தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. தேவன் கடந்த 10 மாதங்களை நம்மளை காத்து மறுபடியும் இந்த புதிய மாதத்தையும் தேவன் காணும்படிக்கும் தேவன் பாராட்டின எல்லா கிருபைக்காகவும் தயவுக்காய் கோடி ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நடத்தின தேவன் நம்மையும் இனிமேலும் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். இந்த புதிய மாதத்துக்கு என் தேவன் உள்ளத்தில் வைத்த தேவனுடைய வார்த்தை ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு Jehovah Jireh என்று பெயரிட்டான். அதனால் கர்த்தருடைய பர்வதத்திலிருந்து பார்த்து கொள்ளப்படும் என்று இந்த நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. தேவனின் உள்ளத்தில் வைத்த வார்த்தை Jehovah Jireh. இது எந்த சூழ்நிலையிலே இந்த வார்த்தை சொல்லப்பட்டது என்று வேதத்தை படிக்கிற யாவர்களுக்கும் அதை அறிந்திருக்கிறோம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதனை செய்தான். ஆபிரகாமை தேவன் சோதித்தார். அந்த சோதனையிலே தன்னுடைய ஏக புத்திரனும் ஏக குமாரனையும் தேவன் அவருக்கு பலியிடும்படிக்கும் தேவன் கேட்டபோது அவர் அதற்காக தன் குமாரனை ஆயத்தப்படுத்தி அழைத்து கொண்டு தேவனுடைய பர்வதம் வரைக்கும் போய்கொண்டிருக்கும் போது அதுல 9ஆம் வசனத்திலே வாசிப்போம். அதுல இந்த 9ஆம் வசனத்திலே தேவன் அவனுக்கு சொல்லி இருந்த இடத்துக்கு வந்தார்கள். அதுக்கு முன்பதாக 7ஆம் வசனத்திலே, அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டளைகள் இருக்கின்றது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். அப்போ பலி செலுத்துக்க வேண்டிய எல்லா பொருளும் இருக்கிறது, ஆனா ஒண்ணு மட்டும் இல்லை. எது இல்லை? பலிக்கு முக்கியமான ஆட்டுக்குட்டி இல்லை. அப்போதுதான் 8ஆம் வசனத்திலே, அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிகளின் ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார் என்று அப்புறம் இருவரும் கூடி போனார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆனால் ஈசாக்கு தான் அது பலி என்றது ஈசாக்குக்கு தெரியாது. ஆனால் இந்த சோதனையான நேரத்தில் ஆபிரகாமை தேவன் சோதிக்கும் படிக்கும் போது, ஆனால் ஆபிரகாமுக்குள்ள ஒரு விசுவாசம் என்ன என்றால், பாருங்க, அந்த ஆபிரகாம் தேவன் தமக்கு தகன பலியான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்ளுவார். ஒரு விசுவாசம் மட்டும் இருக்கு. கர்த்தர் ஏதோ இந்த சோதனையில தேவன் என்னை அனுமதித்தார், இந்த சோதனையில ஏதோ ஒரு கர்த்தருடைய மகிமையை நான் பார்க்க போகிறேன், இந்த சோதனையிலே கர்த்தர் ஏதோ ஒண்ணு செய்ய போகிறார். கர்த்தர் எதற்காக பாருங்க, தேவன் அனுமதித்த சோதனையிலே தேவன் சோதனை அனுமதித்தார் என்றால் அது தப்பி போக்கும்படிக்கும் ஒரு வழியை கூட என்ன செய்கிறாரா, உண்டாக்குறவராக இருக்கிறார். அதுக்கு பிறகுதான் தேவன் அந்த ஈசாக்கை பலி செலுத்தும்படிக்கும் ஆபிரகாம் அந்த பட்டயத்தை எடுக்கும்போது பட்டயத்தை தேவதூதன் அங்கே தடுத்தான். இந்த சோதனையிலே அவன் ஜெயித்தான். அவன் கண் திறந்து பார்க்கும்போது புதர்களுக்குள்ள என்ன இருக்கு? ஆட்டுக்குட்டி இருக்கிறது. பலி செலுத்தினான். அப்போதுதான் சொல்லுகிறான், இந்த இடத்துக்கு என்ன பேரா? Jehovah Jireh, தேவன் பார்த்து கொள்ளுவான். இன்றைக்கு கூட கடந்த மாதம் முழுவதும் மட்டுமல்ல, பிறந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் நம்முடைய Jehovah Jireh நம்முடைய தேவைகள் எல்லாம் பார்த்து கொண்டார். நம்முடைய குறைவான நேரத்தில் அவர் பார்த்து கொண்டார். நம்முடைய போக்கையும் வரத்தையும் அவர் பார்த்து கொண்டார். இதுவரைக்கும் Jehovah Jireh ஆகிய கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்ற அந்த தேவன் இந்த மாதமும் அவர் உங்களுக்கு யெகோவா ஈரேவா இருந்து உன்னை பார்த்து கொள்ளுவார். ஹல்லேலூயா. உங்களை பார்த்து கொள்ளுவார். பாருங்க பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே கவலை அதிகமாக இருக்கிறது. சோதனையின் மத்தியிலும் பிரச்சனைகள் மத்தியிலும் கவலை. இன்றைக்கு அநேகருடைய கவலை என்ன என்று பார்க்கும்போது, மத்தேயுவின் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏனெனில் இவற்றை எல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள், இவைகள் உங்களுக்கு வேண்டியதென்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். அப்போ இவர்கள் அஞ்ஞானியை போல, தேவன் அறியாதவர்களைப் போல, தேவன் அறியாதவர்கள் ஒரு கவலையோடு இருப்பாங்க. என்ன கவலையோடு இருப்பாங்க என்றால், என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப அவர் கவலையோடு இருப்பாங்க. அப்போ நிகழ்காலத்துடைய தேவையோடு கவலைகளோடு இருப்பாங்க. அது மட்டுமல்ல, 34ஆம் வசனம் சொல்லுது, நாளைக்காகவும் அவங்க என்ன செய்வாங்களாம், கவலைப்படுகிறவர்களாம் இருப்பாங்க. உண்மையிலே தேவன் மேல் விசுவாசம் உள்ளவன், தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவன், தேவனை சார்ந்து கொள்ளுகிறவனுக்கு ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கையும், ஒரு தைரியமும், அவனுக்குள்ள ஒரு கவலையே இருக்காது. என்ன இருக்காது என்றால், என் தேவன் யெகோவா ஈரேவா இருக்கிறார், எனக்கு இன்றைக்கும் நடத்துவார், நாளைக்கும் நடத்துவார் என்று அவன் கவலை இல்லாமல் தன் கவலை எல்லாம் எங்கே செலுத்துவான் என்றால், யெகோவா ஈரே, நீர் என்ன பார்த்து கொள்ளும். ஆகையால் தான் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே என்ன சொல்லுகிறார் என்றால், எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள், சோத்திரத்தோடும் ஜபத்தோடும் உன் விண்ணப்பங்களை, உன் கவலைகளையும் உன் துக்கங்களையும் அவருக்கு தெரியப்படுத்து. அப்போது அவர் நீ எதை குறித்து கவலைப்படுகிறாயோ, எதை குறித்து உனக்கு கவலை இருக்கிறதோ, அந்த கவலை எல்லாம் யெகோவா ஈரே ஆகிய கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். அல்லேலூயா. இந்த வசனத்துல சொல்லுது, பரமபிதா உனக்கு வேண்டியது இன்னென்று அறிந்திருக்கிறார். யெகோவா ஈரே உன்னை பார்த்து கொள்ளுவார் என்றால் இன்றைக்கு உனக்கு வேண்டியது இன்னென்று அவர் அறிந்திருக்கிறார். நாளைக்கு உங்களுக்கு என்ன வேண்டியது என்று அவர் அறிந்திருக்கிறார். ஆகிய உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறித்தும் அவர் வேண்டியது என்னென்று அவர் அறிந்திருக்கிறார். ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஆனா ஆபிரகாமுடைய முகத்துல கவலை இல்லாம கவலை இல்லை. ஏன் என்றால் கர்த்தர் ஏதோ ஒன்று செய்ய போகிறார். ஆகையால் தேவன் தனக்கு பலி செலுத்தும்படிக்கும் ஆட்டுக்குட்டியான தேவனே பார்த்து கொள்ளுவார், தேவனே பார்த்து கொள்ளுவார். ஆகையால் தான் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரமபிதா உங்களுக்கு வேண்டியது என்னதென்று அவர் அறிந்திருக்கிறபடினால் கவலைப்படாதீர்கள். நிகழ்காலத்தின் தேவை குறித்து கவலைப்படாதீர்கள், எதிர்காலத்தின் தேவையை குறித்தும் கவலைப்படாதீர்கள். யெகோவா ஈரே கர்த்தர் பார்த்து கொள்ளுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் பிரியமா, நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான், உன் கவலையை அவர் மேலே வைத்து விடுங்க. அவரை நோக்கி உன் கவலையை ஸ்தோத்திரத்தோடும் ஜபத்தோடும் விண்ணப்பங்களோடும் அந்த கவலையை அவருக்கு தெரியப்படுத்துங்க. அதான் சொல்றார், முதலாவது என் நீதியும் என் ராஜ்யத்தை தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கும்.
இன்றைக்கு தேவன் அறியாதவை போல நீங்க கவலைப்பட்டு இருக்க வேண்டாம். ஆண்டவரே, போன மாதம்லாம் நடத்துனீங்க, இந்த மாதம் நிறைய தேவை இருக்கு, இந்த மாதம் நிறைய செலவுகள் இருக்குது, இந்த மாதம் ஆண்டவரே எப்படி நடக்குமோ என்று ஒரு அச்சத்தோடும் ஒரு கவலையோடும் நாம் இன்றைக்கு உட்கார்ந்திருக்கலாம், கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் சொல்லுவார், Jehovah Jireh, கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். கர்த்தர் பார்த்து, ஏன்னா பரமபிதா உனக்கு வேண்டியது இன்னென்று அவர் அறிந்திருக்கிறார். குறைவாய் கொடுக்க மாட்டார், கூடவே கொடுக்கிறவராயிருக்கிறார். யாத்திராகமம் 16ஆம் அதிகாரத்திலே பார்க்கும், குறைவாய் எடுத்த மன்னாவை குறைவாய் எடுத்தவனுக்கு அவன் பத்தலேன்னு சொல்லலையாம், நிறைவாய் அதிகமாய் எடுத்தவனுக்கு ஐயோ இது மீந்து போயிடுச்சு, நீ வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லலையாம். கர்த்தர் அந்த அவனவன் அவனவன் அளந்து படிக்கத்தக்கதாக கர்த்தர் அளந்து போஷிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் தான் முதல் காரியம், கவலைப்படாதீர்கள், Jehovah Jireh உங்களை பார்த்துக் கொள்வார். ரெண்டாவது பாருங்க, ரூத்தோடைய வாழ்க்கையிலே ரூத்தின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிப்போம். பயப்பட ஸ்திரீயே, மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். இது ரூத்தோடைய வாழ்க்கையிலே உங்க தேவன்தான் என் தேவன் என்று அந்த தேவனை, இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை நம்பி வந்ததனால் பாருங்க, எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்து விட்டான். இந்த பெத்லகேமிலே அங்கே வந்தபோது அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறான். நயோமியின் குடும்பம், அவள் கணவனை இழந்திருக்கிறாள், தன் பிள்ளைகளை இழந்திருக்கிறாள், அவளுடைய மருமகள் பாருங்க கஷ்டத்தோடு இருக்கும்போது அன்றைக்கு போவாஸ் அவளை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். ரெண்டாவது, நிறைய பயம், எல்லாம் விட்டுட்டு இந்த தேவனை நம்பி வந்திருக்கிறோமே. ஆனா அந்த போவாஸ் சொல்லுகிறான், இஸ்ரவேல் தேவனாகிய செட்டைகளுக்கிலே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவரே உனக்கு என்னவா கொடுப்பாராம்? நிறைவான பலன் தருவான். வாசிப்போம் 3:11 வாசிங்க. அப்பொழுது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன், நீ குணசாலி என்று என் ஜனமாகிய ஊரெல்லாம் அறிந்து. அப்போ ரூத்துடைய வாழ்க்கையிலே அவரை குறித்த ஒரு நல்ல சாட்சி ஊரெல்லாம் என்ன செஞ்சிருக்கு? பரவி.
ஆகையால் இந்த போவாசுடைய வயலுக்கு வரும்போது போவாசின் மத்தியில் அவளுக்கு தயவு உண்டானது. ஆகையால் தான் போவாசின் மத்தியில் போவாசுடைய வயலில் அவளுக்கு தயவு உண்டானது. ரெண்டாவது, அவளை பார்த்து சொல்லுகிறான், பயப்படாதே, உனக்கு வேண்டியது என்னவோ நான் செய்வேன். ரூத்துடைய வாழ்க்கையிலே போவாஸ் ஒரு மீட்பராக வந்திருக்கிறார், மீட்பராக வந்திருக்கிறார். இந்த அதே Jehovah Jireh உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். அல்லேலூயா. பாருங்க, ரூத்துக்கு என்ன வேண்டும்? ரூத்துக்கு என்ன வேண்டும்? அந்தந்த நாளுக்கு நானே ஆகாரத்தை தேடி வந்திருப்பார். இந்த நாளுக்கு நானே வந்தாலே எனக்கு போதும். ஆனால் அவளுக்கு வேண்டியது ஆகாரம் மட்டுமல்ல, அவளுக்கு வேண்டியது என்னது? ஒரு வாழ்க்கை. ஏனென்றால் மோயாபு தேசத்திலிருந்து வந்துவிட்டால், கணவனை இழந்து விட்டால், இப்போ அவருக்கு உறவினர்களும் சொல்லி தாய் தகப்பனும் இல்லை, நகோமி தான் இனி எனக்கு அவள் தாயாகவும் இருப்பாள் என்று அவள் எல்லாம் நம்பி வந்துட்டாள். இப்போ அவரை நம்பி வந்திருக்கிறோமே என்ற ஒரு பயம் இருந்தாலும், ஆனா போவாஸ் சொல்லுகிற ஒரு நம்பிக்கை கொடுக்கிறார், நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன். உண்மையிலே போவாஸ் தன் கடந்த கால துக்கத்தை மறக்கும்படிக்கு செய்தார். நிகழ்காலத்தின் தேவையை சந்தித்தார். எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். நிச்சயமாய் சொல்லுகிறேன், Jehovah Jireh, கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வார். உன் கடந்த காலம் துக்கத்தையும் மறக்க பண்ணுவார். நிகழ்காலத்தின் தேவையை சந்திப்பார். எதிர்காலத்தை தேவன் இந்த போவாஸ் உன்னை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் தான் Jehovah Jireh என்ற அந்த இடத்துக்கு பேர் இருக்கும்போது, அந்த இடத்தை பார்க்கும் போதெல்லாம் அந்த இடத்துக்கு பார்த்து அந்த பேர் வாசிக்கும் Jehovah Jireh. அன்றைக்கு ஆபிரகாம் சோதிக்கப்பட்ட போது தேவன் பார்த்து கொண்டார். இன்றைக்கு என் சோதனையிலும் என் கவலையிலும் நான் பயப்படும் காரியங்களிலும் Jehovah Jireh கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். நான் ஏன் கலங்க வேண்டும்? நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? நான் ஏன் பயப்பட வேண்டும்? இதோ அன்றைக்கு இதோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அஞ்ஞானியை போல கவலைப்பட வேண்டாம், பரமபிதா உனக்கு வேண்டியது இன்னதென்று அறிந்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். என் தேவன் என் பிதா எனக்கு என்ன வேண்டியது என்று அறிந்திருக்கிறார். ரெண்டாவது பாருங்க, ரூத்துடைய வாழ்க்கையிலே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன் என்று சொன்னார். தன் வாழ்க்கையிலே கடந்த காலம் துக்கத்தையும் கர்த்தர் நிச்சயமாகவே அநேகருடைய வாழ்க்கையில ஏன் ஆண்டவரே எனக்கு மாதந்தோறும் ஏதாவது ஒரு துக்கம் துக்கம் வந்துட்டு இருக்கு. ஆனா கர்த்தர் உன் துக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த மாதம் உன் துக்க நாட்கள் மாறுகிறதா இருக்கிறது, மாறுகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 37ஆம், Jehovah Jireh, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை என்ன செய்கிறாரா? வாய்க்க செய்கிறார். மூன்றாவது, உன் வழியை Jehovah Jireh ஆகிய கர்த்தர் பார்த்து கொள்ளுவார், அவருக்கு ஒப்பு கொடுத்து அந்த தேவனை கர்த்தர் பார்த்து கொள்ளுகிற அந்த தேவன் மேல் நீ நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை என்ன செய்கிறாரா? வாய்க்க செய்கிறார். அல்லேலூயா. மூன்றாவது நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? உன் கவலை அவர் மேல் வைத்து, நீ பயப்படுகிற காரியம் அவர் மேல் வைத்து, உன் வழிகள் எல்லாம் என்ன செய்வான்? கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் என்ன செய்ய? நம்பிக்கையாயிரு. Jehovah Jireh பார்த்து கொள்ளுவார் என்று நம்பிக்கையார். ஆபிரகாம் அதுதான் செய்தார். கர்த்தருக்கு வழி ஒப்பு கொடுத்துட்டார், அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்தார். அது என்ன நடந்தாலும், தோல்வியோ வெற்றியோ, என்ன தீமையோ நன்மை ஏது வந்தாலும் என் Jehovah Jireh கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். ஆகையால் அவருக்கு அந்த வழியை ஒப்பு கொடுத்துட்டேன், அவர் மேல் நான் நம்பிக்கையா இருக்கிறேன், அவரே என் காரியத்தை என்ன செய்கிறாரா? வாய்க்க செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த தேவ செய்தியை என்ன தெரியுமா? Jehovah Jireh, கர்த்தர் உன் கவலையை பார்த்து கொள்ளுவார். நீ பயப்படும் காரிய நேரத்தில் உனக்கு வேண்டியது என்னவோ அவர் செய்வார். மூன்றாவது, அவருக்கு வழியை ஒப்பு கொடுங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருங்க, அவரே காரியத்தை வாய்க்க செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கண்களை மூடி. ஹல்லேலூயா.